அனைவருக்கும் Aattanayagan zero seven YouTube channel team சார்பாக எல்லாருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறோம். அதாவது தெய்வத்தால் ஆகாதனினும் முயற்சிதான் மெய்வருத்த கூலி தரும்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
அதே மாதிரி நாங்கள் எங்கள் சேனலை வந்து இன்னைக்கு இந்த நிலைமை கொண்டு வந்திருக்கிறோம். இது எல்லாத்துக்குமே எங்களோட டீம் சப்போர்ட் ஃபுல்லாக வந்து இருந்திருக்கு. ஆதரவு கொடுத்த எல்லா மக்களுக்குமே எங்களோட நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஆமாம், நீ அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் பேசுங்க.
ரைட்டு.
அனைவருக்கும் வணக்கம். நண்பா நண்பிகளா, Aattanayagan zero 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 seven
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஆட்டநாயகன் மூலியம் எங்கள் ஊர்லேருந்து நாங்கள் வந்து இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு வந்திருக்கிறோம். எங்கள் பசங்கெல்லாம் சும்மா சுற்றிட்டு இருக்கான், போனால் தூக்கிட்டு அலையிறான்னு சொல்லி பேசுனாங்க. நாங்கள் வந்து இன்னைக்கு வந்து சின்ன ஒரு ஒரு படி எடுத்து வச்சிருக்கிறோம். மேலும் மேலும் படி எடுத்துக்கு எல்லாருக்கும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாரும் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. மிக்க மிக்க நன்றி. நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்கா என்ன தெரியாது. ஆ
அடுத்து
மிகவும் சின்ன ஒரு விண்ணப்பம் கூட. எங்கள் பசங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. மேலும் மேலும் எடுக்கிறதுக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு டைமிங்கு ஒரு பசங்க வந்து நம்ம நாலு பேர் வேற ஒரு இடத்துக்கு வேலைக்கு போயிருப்போம், ரெண்டு பேர் இருப்பாங்க. அதுலேயும் கூட மழை வெயில்னு பார்க்காம எங்கள் பசங்க வந்து சும்மா இருந்து கஷ்டப்பட்டு தான் வந்தாங்க. கஷ்டப்பட்டு வந்து ரொம்ப முயற்சி, ரொம்ப இடைஞ்சல்லாம் நிறைய இருந்திருக்கு கேட்டிங்களா. ஆனால் இதெல்லாம் நீங்கள் வந்து இந்த ஆதரவு கொடுக்குற மகளுக்கு வந்து மிக்க மிக்க நன்றி. தீபாவளியோட நல்ல வாழ்த்தையோட எங்களுக்கு வந்து நல்ல ஒரு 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 விஷயங்கள் நடந்திருக்கு. இதுல வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். எங்க பசங்க ரொம்ப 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 கஷ்டப்படுறாங்க. மேலும் மேலும் ஆதரவு கொடுக்கவங்க வந்து நல்லபடியா இன்னும் கூட நாங்கள் இன்னும் நல்லபடியா வந்து மேற்கொண்டு வந்து எங்களை கொண்டு எவ்வளவு தூரம் முடியுமோ நல்லபடியா வந்து நாங்கள் வந்து இனிமேல் அடுத்த வந்து செலிப்ரேஷன் நிறைய உங்களுக்கு இருக்கு. அதுக்கு நீங்க எங்களுக்கு சப்போர்ட் கொடுக்கணும். மேலும் மேலும் எங்க பசங்க ஒரு ஒரு ஏழு பேர் தான் போட்டிருக்கோம். நாங்கள் பத்து பேர் பதினோரு பேர் இருக்குன்னு மேலே இருக்கோம். எல்லாருக்குமே சப்போர்ட் பண்ணணும். நீங்க வந்து சப்போர்ட் பண்ணி யார் யார் என்ன பண்ணாலும் சரி எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. நாங்கள் இன்னும் வந்து வேற மாதிரி இன்னும் பண்ண வந்து வேற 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 மாதிரி நான் மேல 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 போறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நீங்க உங்களோட சப்போர்ட்லாம் இவ்வளோ வந்திருக்கிறோம். அது நீங்க வந்து தயவு செய்து எல்லாருக்குமே எல்லாருக்கும் thanks. ரொம்ப முக்கிய முக்கியமான ரொம்ப வந்து உங்களுக்கு நீங்க எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுத்தவங்க ரொம்ப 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 thanks. எல்லாரோட எல்லாரோட சார்பாக.
அதாவது முருகேசன் வந்து ரொம்ப நல்லாவே சொன்னாவ. நாங்கள் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் மேலே வந்தோம். பல இடைஞ்சல்லாம் எங்களுக்கு வந்துச்சு. இருந்தாலும் டீம் ஒவ்வொருத்தங்களும் அடுத்தடுத்து ஒவ்வொருத்தங்களுக்கும் ஆதரவு வந்து கொடுத்து நம்மளா பார்த்துக்கிடுவோம், வெளியிலேருந்து வர வர பிரச்சனை இல்லை எதையுமே நம்ம வந்து காற்றுல வாங்கிட வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி நாங்கள் இருந்தோம். அப்படியும் எங்களுக்கு வந்த பிரச்சனைலாம் நாங்கள் சமாளிச்சு இன்னைக்கு மேலே வந்திருக்கோம். ஒரு சில ஆள் என்கரேஜ் எல்லாம் பண்ணாங்க. நம்ம டீம் உள்ள ஆளுகள் எல்லாருமே இப்போ நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. அப்படி இருந்த ஒரு ஆள் வந்து மச்சான் செல்வ கணேஷ் மச்சான், இப்போ அவர்கிட்ட கொடுக்குறேன், அவர் லைட்டாக பேசிட்டு என்னன்னு.
ஆமா, வாங்க பேசணும். வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். வேற
ஆட் நைன் சார்பாக எல்லாருக்கும், ஆட் நைன் சார்பாக எல்லாருக்கும் என்னோட கங்க்ராட்ஸ்.
எல்லாருக்கும் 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 எல்லாருக்கும்.
ஆ சரி ரைட்டு.
சப்போர்ட் கொடுத்த அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றி.
இப்போது அடுத்தபடியாக அசோக் அவர் பேசுவார் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு.
அடுத்த அடுத்தபடியாக ஏ எப்படி சொல்லடா,
அசோக்.
அசோக்னு சொல்லு.
எதுவும் முன்னால அது ஆல்ரெடி இங்க ஒருத்தர் இருக்காரு.
நடிப்பு அரக்கன். இரண்டு ஒண்ணுதான் இருந்தாங்க, இப்ப ரெண்டு இருக்காங்க. நீங்க பாக்குறீங்க.
நீயா நானான்னு போட்டி வேற போய்கிட்டு இருக்கு ரெண்டு பேத்துக்கும்.
அதாவது இப்ப நம்ம நம்ம செல்ல பிள்ளை ஒருத்தர் இருக்காரு அசோக். இவர் வந்து இப்ப என்ன பேசுறாருன்னு அவருக்கே தெரியாது, இருந்தாலும் பேசுவாரு, கேட்டுக்கிடுவோம்.
கேட்போம்
வாழ்த்து சொல்லுங்க உங்க உங்க தரப்புல.
அப்படி.
எல்லாருக்கும் வணக்கம். ஆட்டநாயகன் ஜீரோ செவன் சார்பாக எல்லாருக்கும் நன்றி. எங்களை சப்போர்ட் பண்ண மக்களுக்கும் உங்களுக்கும் நன்றி தெ- தெரிவிச்சுக்கிறேன். உங்களால தான் நாங்க, எங்களால தான் நீங்க.
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
சப்போர்ட் இருக்கனால நாங்க இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். ஒரு வருஷ காலமாக ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா சில பேர் வேலைக்கு போவாங்க, ரெண்டு பேர் தான் இருப்பாங்க. ஆனா பசங்க பிள்ளைகள் விட்டுட்டு தான் நாங்கள் வந்து நடிக்க வந்தோம். மழையும் வெயிலும் பார்க்காம வந்து நடிச்சோம். எங்க நம்ம இவ்வளவு தூரம் சப்போர்ட் உங்களால தான். நீங்க இல்லைன்னா நாங்க இல்லை, இவ்வளவு தூரம் வந்திருக்க மாட்டோம். ஒரு வருஷம் நல்லா கஷ்டப்பட்டோம். ஆனா உங்களால தான் நாங்க வந்திருக்கோம். அதனால மிக்க எல்லாத்துக்கும் எல்லா மக்களுக்கும் நன்றி.
எல்லாம் நீங்களே, எல்லா மக்களும்
எல்லா மக்களே மக்களே மக்கள் உங்களால நாங்க. மிக்க எல்லாத்துக்கும் நன்றி, வாழ்த்துக்கள்.
முதல்ல ஃபாலோவர்ஸ் எல்லாருக்கும் நான் பர்சனலாகவும் டீம் சார்பாகவும் என்னோட மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். வந்து எல்லாரும் நேற்று தீபாவளி கொண்டாடிருப்பீங்க, எல்லாருக்கும் தீபாவளி வாழ்த்துக்கள். உங்கள் எல்லாருக்கும் தீபாவளி எப்படி அமைஞ்சிச்சுன்னு தெரியல, பட் எங்களுக்கெல்லாம் நேற்று வேற லெவலாக இருந்துச்சு.
சிறப்பா
ரியல் தீபாவளி. இது வரைக்கும் சின்ன வயசுலேருந்து எல்லாரும் தீபாவளி கொண்டாடி இருப்போம். ஆனால் நேற்று தான் எங்களுக்கு என்னமோ பெரிய சாதிச்ச மாதிரி ஒரு ஃபீல் இருந்துச்சு. எங்கள் டீமுக்கே அதான் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் வேற
வந்து இப்ப நான் என்ன உங்கள்கிட்ட சொல்றது?
அவ்வளோதான், முடிச்சுக்கலாம்.
அடுத்து பேசுவோம்.
அதுக்கப்புறம் இன்னும் பின்னாடி எல்லாம் பேச ரொம்ப ஆர்வமாக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க பாருங்க, ஓங்கி ஓங்கி அடிப்பாங்க. இப்போ பாருங்க, வெங்கடேஷ் பேசுவாரு, எல்லாரும் கவனிச்சு கேளுங்க. இந்தாங்க.
அதாவது சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப நெஞ்சார்ந்த நன்றி.
ம்
உங்களால இந்த நிலைமைக்கு நாங்கள் வந்திருக்கோம். சில நாள் வீடியோ எடுக்காம கூட நாங்கள் வர முடியாத சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் எடுத்த வீடியோவை அன்னைக்கே எடிட் பண்ணி போட்ட சிவா அவர்களுக்கு டீம் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். மேம் ரொம்ப எஃபோர்ட் போட்டது அவர் தான். நான் கூட வர முடியாத சூழ்நிலை இருக்கும். இருந்தாலும் அவரு நாங்க அன்னைக்கு எடுத்த வீடியோவை அன்னைக்கே எடிட் பண்ணி ரிலீஸ் பண்ணிடுவாப்ல. அதனால இந்த டீமுக்கு ரொம்ப எஃபோர்ட் போட்ட சிவா தான். அது பர்சனலாகவும் டீம் சார்பாகவும் நன்றியை தெரிவிச்சுக்கிடுவோம்.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
நம்ம சுத்து பகுதி மக்கள் எல்லாரும் நீங்க உங்க அன்பால தான் இவ்வளவு தூரம் ஆதரவால இவ்வளவு தூரம் வந்திருக்கோம். தொடர்ந்து நீங்க ஆதரவு கொடுங்க. நாங்க முதற்படி எடுத்து வச்சிருக்கோம். பல படிகள் நாங்க போறதுக்கு உங்க ஆதரவை நீங்க மீண்டும் மீண்டும் தருமாறு ஆட்டைன் ஜீரோ செவன் டீம் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். அடுத்தா கற்பரசன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு காலையில ஒரு பேப்பரை எடுத்து எழுதி வச்சிருக்காப்புல கண்டென்ட் இதெல்லாம் பேசணும்னு.
விடிய விடிய
ஆனா அதை எழுதி வச்சது எதுவுமே அவர் பேச போறது இல்ல.
யாரும் நம்பாதீங்க.
பக்கத்துல இருந்து நான் தான் ஒண்ணு சொல்லி கொடுக்க போறேன். இப்ப அவர் பேசுவாரு, என்னன்னு கேட்டுக்கோங்க.
மணி ரமேஷ்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம டீம் அதாவது ஆட்டநாயகன் ஜீரோ செவன் வந்து ஜெயிச்சிருக்கோம் இன்னைக்கு எல்லாருமே. கிட்டத்தட்ட போன அக்டோபர் இருபது அக்டோபர் தான் போன வருஷம் அந்த டைம் தான் ஸ்டார்ட் பண்ணோம். இந்த அக்டோபர் இருபது தீபாவளி அன்னைக்கு எங்களுக்கு பெரிய ஒரு தீபாவளியாக கொண்டாடணும். என்னன்னா போன வருஷம் ஒரு ஐநூறு சப்ஸ்கிரைப் இருக்கும். அப்போது நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டு ஒரு பத்து வீடியோ இருபது வீடியோ அதான் போட்டிருப்போம். அந்த டைம்ல உங்க வீடியோ குவாலிட்டி சரியில்லை, வாய்ஸ் சரியில்லை, அந்த மாதிரி நிறைய ப்ராப்ளம் ப்ராப்ளங்கள் வந்துச்சு. அதை தாண்டி அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா ரெடி பண்ணோம். பட் மைக் ஆடியோ சரியில்லை அப்படின்னு சொல்றப்போ எங்களுக்கு வந்து உங்க டீம் நல்லா வரும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில ஆண்டி அண்ணன் சொல்லி ஒரு அண்ணன் நமக்கு மைக் கொடுத்து சப்போர்ட் பண்ணாங்க. அவருக்கு ஒரு பெரிய கைதட்டை கொடுத்துக்கிறோம். அது மட்டும் இல்ல, அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட இப்போ ஒரு இரநூத்தி எண்பது வீடியோக்கு மேல பண்ணியிருக்கோம். அந்த வீடியோல நாங்கள் இது வரைக்கும் எந்த ஒரு ரெண்டு வீடியோல மட்டும் ரெண்டு பிரச்சனைகளை சந்திச்சோம். அது வந்து நம்ம லொக்கேஷன் ப்ராப்ளம் அந்த மாதிரி. இன்னொன்று வந்து சொல்ல விரும்பலை, ஏன்னா அது வந்து ஒரு சில விஷயங்கள் இருக்க தான் செய்யும். நம்ம ஒன்று பண்றோம் அப்படின்னா அது எதிர்ப்பு இருக்க தான் செய்யும். ஆனால் அதெல்லாம் தாண்டி தான் இன்னைக்கு வெற்றி பெற்றிருக்கோம். இது எங்களுக்குமே கிட்டத்தட்ட இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ரிவ்யூ போச்சு, நாங்கள் வீடியோ போடலை. ஆனால் சக்ஸஸ் ஆனது எங்க நேரமா என்னன்னு தெரியல. அந்த கடவுள் கொடுத்த மாதிரி தான் நேற்றைக்கு தான் எங்களுக்கு சக்ஸஸ் ஆகிடுச்சு. நேற்றே சொல்றதுக்குள்ள டைமிங் கிடைக்கல, அதனால நாங்கள் இன்னைக்கு சொல்றோம். இதே மாதிரி உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு எப்பவும் தேவை. தொடர்ந்து நம்ம வீடியோ வந்துகிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம கிட்டத்தட்ட இங்க எல்லாருமே சும்மா இருக்காங்க அப்படின்னு யாருமே கிடையாது. இதுல இருக்க எல்லாருமே ஒரு வேலை வச்சிருக்காங்க. அதாவது நான் ஒரு கம்பெனில வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், ஒருத்தர் ரெண்டு பேர் படிச்சுட்டு இருக்காங்க காலேஜ்ல, ரெண்டு பேர் வண்டி வச்சு ஓட்டிட்டு இருக்காங்க. யாருமே தனிப்பட்டு எந்த இதே வேலையா நாங்க இல்லை. ஆனா கிட்டத்தட்ட இப்ப அப்படி இருந்தும் யாரும் வர முடியாமல் போய் நிறைய விஷயங்கள் பண்ணி இன்னைக்கு சக்சஸ் பண்ணியிருக்கோம். அது வந்து எங்க டீமுக்கு எல்லாருமே ஒரு தனிப்பட்ட வாழ்த்துக்கள். ஆனா அதையும் தாண்டி நீங்க இன்னைக்கு வந்து வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னா உங்களுடைய சப்போர்ட் வந்து ரொம்பவும் முக்கியமா இருந்திருக்கு.
நம்ம ரியாக்ஷனோட முடிச்சிருந்தோம்.
ஆடியோல இதுலயும் சரி, வீடியோலையும் சரி, பர்சனலாவும் சரி, நிறைய பேர் வந்து எங்களுக்கு ஆதரவு கொடுத்துட்டு தான் இருக்கீங்க. அவங்களுக்கு நன்றி. இதே மாதிரி நம்ம வீடியோ இன்னும் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நாங்க வீடியோ வந்து எடுத்துட்டு நாங்க பாட்டுல மேக்சிமம் ஒரு ரெண்டு பேருக்கு தான் வேலை இருக்கும். அதாவது எப்படின்னா நாங்க வீடியோ எடுத்துட்டு எல்லாரும் வேலையை பார்த்துட்டு போயிடுவோம். ஆனா அந்த வீடியோ நாங்க வந்து இரநூத்தி தொண்ணூறு வீடியோல அன்னைக்கு எடுத்து அன்னைக்கே அப்லோட் பண்ண வீடியோ வந்து கிட்டத்தட்ட ஒரு இரநூறு வீடியோ இருக்கும். அவ்வளவு சலிக்காம எங்களுக்கு அந்த வீடியோ ரெடி பண்ணி கொடுத்த சிவா அவர்களுக்கு, எடிட்டர் அவர்களுக்கு ரொம்பவும் நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா இப்படி ஒரு சும்மா சுத்திக்கிட்டு இருந்தோம், இந்த மாதிரி நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி எங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஊக்கம் அளித்து இந்த டீம் எவ்வளவு தூரத்துக்கு கொண்டு வந்த சுதேஷ், சிவா அவர்களுக்கு எங்க டீம் சார்பாக மிக முக்கியமான நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அவங்க இல்லாம இந்த ஒரு வெற்றி கிடையாது. ஏன்னா நாங்க எல்லாருமே வேலையை அவங்க ஆரம்பிப்போம், நம்மளாலே முடியும் அப்படின்னு சொல்லி இவங்க நம்மளை ஆரம்பிச்சு வச்சாங்க. இன்னைக்கு டீம் ஒரு பெருசா ஒரு உருவாகி வந்திருக்கு. அப்புறம் வெளியே இருந்து வந்து சப்போர்ட் பண்ண நம்ம அண்ணன் முருகேசன் அவர்களுக்கும், எங்களுக்கு பக்க பலமா இருக்க செல்வ கணேசன் அவர்களுக்கும், அது மட்டும் இல்லாம எங்க நடிப்பு அரக்கன் கனகராஜ் அவர்களுக்கும், எல்லாருக்குமே எங்க நண்பன் வெங்கடேஷ், ஏன்னா அவருக்கு ஒரு தனி ஃபேன் பேஸ் எல்லாருக்கும் தெரியும்.
வெங்கடேஷ்
அப்படி அவர் சொல்லியிருக்காரு.
சொல்லி
இப்ப அடுத்த முக்கியமான ஆள் டீம்ல ஒரு ஆள் சேர்ந்துருக்கு.
எல்லாருமே நன்றி.
இப்ப வந்தாலும் நம்ம லாஸ்டா
ஆமா, ஏய்
ஆமா, சப்போர்ட் பண்ணுங்க.
நன்றி எல்லாரும் நன்றி சொல்லுவாங்க.
தொடர்ந்து நம்ம வீடியோ வரும். யாருக்கும் பிடிக்கலனாலும் கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. நான் அந்த மாதிரி வீடியோ பண்ண மாட்டேன். நிறைய பேர் வந்துச்சு சரக்கு அடிக்கிற மாதிரி வீடியோ அந்த மாதிரி பண்ணோம். ஒரு ஆள் குறிப்பிட்ட ஒரு லேடி தான் கேட்டாங்க, நம்ம குழந்தைங்கெல்லாம் நம்ம வீடியோ பாக்குறாங்க, இதெல்லாம் நீங்க இந்த மாதிரி தவிர்த்து விடுங்க அப்படின்னு சொன்னதுனால அந்த வீடியோ நாங்க மோஸ்டா அவாய்ட் பண்ணிட்டோம்.
மோஸ்டா அவாய்ட் பண்ணிட்டோம்.
இனிமே நம்ம வீடியோ தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கோம். எல்லாமே உங்க சப்போர்ட் தான். கண்டிப்பா ஆட்டோ டீம் மென்மேலும் வளர உங்களோட ஆதரவு தேவை. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ரைட், அதாவது டீ இது வந்து தனிப்பட்ட யாரோட முயற்சியும் கிடையாது, எங்க டீமோட முயற்சி தான்.
கண்டிப்பா.
தனிப்பட்டு எந்த செயலும் பண்ணல. ஆனா முக்கியமா ரொம்ப வேலை பார்த்தது வந்து சிவா தான் எடிட்டரு. நான் அவர் இல்லாம நாங்க இல்ல. அவருக்கு மேலும் ஒரு கைதட்டுகளை கொடுத்துக்கிறோம்.
நான் கொஞ்சம் எடிட் நான் சொல்லி கொடுத்தேன்.
ஆமா, ஏன்னா சும்மா சுத்திட்டு நம்மளாலையும் முடியும்னு இந்த லெவலுக்கு கொண்டு வந்த சுதேஷ் சிவா அவர்களுக்கு டீம் சார்பாகவும் உங்க சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். ரொம்ப நன்றி.
ஐஏஎஸ் எக்ஸாம்
நமக்கு நம்மளே கைதட்டி
இனிமே
ஒரு டீம்ல வந்து ஐஏஎஸ் எக்ஸாம் அவர் பாஸ் ஆகிறதுக்கும் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு
ஆமா, அது மட்டும் இல்ல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தீபாவளி இன்னும் இந்த வருஷம் கொண்டாடுறது வந்து சிறப்பா கொண்டாடி இருக்கோம். அடுத்த வருஷம் எங்க டீம்ல கிட்டத்தட்ட நாலு பேராச்சுல கண்டிப்பா தலை தீபாவளி கொண்டாடுவோம். அவங்க யாருன்னு உங்களுக்கு தெரியும். முதல் இவர் தான், ரெண்டாவது இங்க இருக்காரு இவர் தான், மூணாவது மேக்சிமம் நானா இருக்க வாய்ப்பு இல்ல, இருந்தாலும் கண்டிப்பா கொண்டாடுவோம்.
இங்கிட்டு தான் போறோம் நம்ம.
இப்ப அடுத்த மொமெண்ட் என்னன்னா நம்ம கேக் வெட்டி செலிப்ரேஷன் பண்ண போறோம்.
அதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, கேக்கு கொஞ்சம் டேமேஜ் ஆகி போச்சு. நீங்க வந்து பாத்துக்கோங்க, காமிப்போம். அது இந்த பையன் கீழே போட்டான்.
ஒண்ணுமில்ல
இந்த பையன் நான் இல்ல,
ஸ்லிப் ஆயிட்டு
நீதாமல
ஒண்ணும் இல்ல, பின்ன
நான் தானா?
இவன் கீழே போட்டு
ஈப்ப இல்ல, வேற ஒண்ணுமில்ல.
வேற ஒண்ணும் இல்ல, நம்ம உழைப்புக்கு கிடைத்த வெற்றி கண்டிப்பா செலிப்ரேஷன் பண்ணணும்.
கண் கோளாறு கண் கோளாறு விழுந்துருச்சு, வேற ஒண்ணும் இல்ல. சுத்தி போ, நம்ம டீமுக்கே சுத்தி போடணும்.
சூட தடை தடையா இருக்கு.
மூணு தான் இருக்கு.
சரியா? அடுத்து இன்னொன்னு பொங்கலுக்கு ஒரு அப்டேட் இருக்கு, கூடிய சீக்கிரம் உங்களுக்கு சொல்லுதோம், வெயிட் பண்ணுங்க.
ஆமா, அது வந்து உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கு.
ஆமா,
இதை எப்படி சர்ப்ரைஸா இருந்துச்சு அதே மாதிரி வரும். வெளியூர்ல இருக்க மக்களுக்கும் நன்றி, நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுவீங்க.
பொங்கலுக்கு பெரிய அப்டேட் இருக்கு. ஆமா,
பிடிச்சிக்கோ.
முக்கியமா
Sureshkumar M A English literature.
அது
ஆமா முக்கியமா வன்னிக்கொந்தல் மக்கள், அதாவது அவங்க கடையில வீடியோ எடுக்கிறதுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். கண்டிப்பா தொடர்ந்து ஆதரவு கொடுங்க வன்னிக்கொந்தல் மக்கள்.
ஆ,
ஆட்டநாயகன்
Team சார்பாக ஹாப்பி தீபாவளி.
ஆட்டநாயகன் ஜீரோ செவன் டீம் சார்பாக ஹாப்பி தீபாவளி.
எந்த பக்கம் இருக்குன்னு பாருங்க, ரொட்டேட் பண்ணுங்க. ஆ, அப்படிதான்.
மாத்தி மாத்தி ஹாப்பி தீபாவளி ஆட்டநாயகன் ஜீரோ செவன் டீம் சார்பாக.
அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அதாவது வன்னிகொந்தல்ல இருக்க மக்கள் அனைவருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா அங்க வந்து நம்ம நிறைய கடையில வீடியோ எடுத்திருக்கோம், இன்னும் எங்களை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க. நாங்க வந்த உடனே கஸ்டமரை நிப்பாட்டி வீடியோ எடுக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணிருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப பெரிய நன்றி.
ப்ரொமோஷன்
ஆமா, ப்ரொமோஷனும் பண்ணியிருக்கோம், ரொம்ப நன்றி.
பண்ணியிருக்கேன், அதை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி.
தொடர்ந்து நம்ம சேனல்ல வீடியோ வந்துகிட்டே இருக்கும், சப்போர்ட் பண்ணுங்க. என்ன ஏங்க பிஞ்சிரும்.
ஓ அடப்பு தெரிக்கும்.
ஆமா, அடுத்த வருஷம் தீபாவளி இன்னும் வேற மாதிரி இருக்கும். கண்டிப்பா எல்லாரையும் கூப்பிட்டு செலிப்ரேஷன் பண்ணுவோம்.
பொங்கலே வேற மாதிரி இருக்கும்.
பொங்கல் வர்ற பொங்கலுக்கு நிறைய இருக்கு வச்சிருக்கோம், கண்டிப்பா நடத்துவோம். உங்களுடைய சப்போர்ட் எங்களுக்கு என்னைக்கும் தேவை. வெங்கடேஷ், நீங்க உங்க கடைசியா எங்க நண்பர் வெங்கடேஷ் பேசுவார்.
ஆமா, மணிக்கு வந்த மக்களுக்கு ஸ்பெசிபிக்கா ஒரு thank பண்ணிக்கிறோம். ஏன்னா அவங்க ரொம்ப நமக்கு ஆதரவு கொடுத்தாங்க. மணிக்கு வந்த மக்கள் மூலம் சுற்றுப்பட்டி பதினெட்டு பெட்டி மக்கள் நமக்கு ரொம்ப ஆதரவு கொடுத்தீங்க. வீடியோல மட்டும் கமாண்ட் இல்ல, நேரடியா பார்த்து கூட நமக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ணீங்க. ரொம்ப நன்றி உங்களுக்கு.
ஆமா, இந்த சேனலுக்கு இந்த அளவுக்கு உழைத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எங்க டீமுக்கும் மிகப்பெரிய நன்றி. ரைட், ஓகே, சந்தோஷம்.